பட்டறை பெரும்புதூர் டாக்டர் அம்பேத்கர் நகர் சட்டக்கல்லூரி கூட்டரங்கில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களுக்கான வங்கி பற்று அட்டை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். tamilnadu முதலமைச்சர் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் tamil வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் துவக்கி வைத்ததை தொடர்ந்து பட்டறை பெரும்புதூர் டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி கூட்டரங்கில் நடைபெற்ற விழாவில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் த. பிரபுசங்கர், சட்டமன்ற உறுப்பினர்கள் V. G. Rajendran, S. Chandran, S. Sudarsanam, Durai Chandrasekar ஆகியோர்கள் கலந்து கொண்டு தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களுக்கான வங்கி பற்று அட்டையினை வழங்கி பேசினார். அப்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் 6681 மாணவர்கள் பயன்பெற உள்ளனர். இம்மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வீதம் அவரவர் வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படும். இதன் மூலம் ஒரு மாதத்திற்கு 1000 ரூபாய் என 66,81,000 மட்டும் வழங்கப்பட உள்ளது. எனவே 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் tamil வழியில் பயின்று தமிழகத்தில் உள்ள எவ்வித கல்வி நிறுவனங்களிலும் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் இத்திட்டத்தில் பயன்பெறலாம். தற்போது 2024-2025 ஆண்டு நிதியாண்டில் 8541 மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வீதம் ஒரு மாதத்திற்கு 85,41,000 வழங்கப்பட்டுள்ளது என கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி தெரிவித்தார். முன்னதாக தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெற்ற மாணவர்கள் tamilnadu முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். இதில் அரசு அலுவலர்கள், மாணவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.